நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடும் சோகத்துல இந்திய ராணுவம் இருக்காங்க, கடும் அதிர்ச்சியில India இருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்படி லேட்டஸ்டாக எல்லையில என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா சீனாவுடைய தயவு இனிமே தேவையில்லை அப்படின்னு சீனாவை உதறி தள்ளி மாஸ் காட்டியிருக்காங்க India. இதன் மூலமாக India வந்து இனி கொடிகட்டி பறக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பர் 1 நாடு India தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விஷயத்துல அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்முடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர்ல ராணுவ வீரர்கள் பீரங்கி பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது அவங்க பீரங்கியோட ஆற்று வெள்ளத்துல சிக்கியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விபத்துல 5 ராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்தியாவுடைய ஜம்மு காஷ்மீர் பகுதி சர்வதேச நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்திருக்காங்க. அதனால இந்த பகுதி பதற்றமிக்க பகுதியாகவே இருந்துட்டு வருது. ராணுவத்துடைய நடவடிக்கைகள் காரணமாக சமீபத்தில் இந்த பதற்றம் தணிஞ்சிருக்கு. ராணுவ வீரர்கள் இந்த பகுதியில தொடர் பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. இப்படிதான் நேற்று பீரங்கி பயிற்சியில ஈடுபட்டிருந்த போது விபத்து நடந்திருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கும் தௌலத் பெக் ஓல்டி பகுதியில இன்னைக்கு அதிகாலையில பாத்தீங்க அப்படின்னா 1 மணி இருக்கும். அந்த சமயத்துல பீரங்கி ஒன்று ஆற்றை கடக்க முயற்சி செஞ்சிருக்கு. இந்த பீரங்கியில 5 ராணுவ வீரர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஆற்றை கடக்க முயற்சி செஞ்ச போது எதிர்பாராத விதமாக ஆற்றில் வந்து வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இதனால பீரங்கி முழுவதுமாக மூழ்கி இருக்கு. இந்த விபத்துல 5 வீரர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்களுடைய உடல்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் நம்முடைய ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. வீரர்கள் வந்து T-72 ரக பீரங்கியில பயிற்சி செஞ்சிருக்காங்க. சோவியத் யூனியன் காலத்துல இந்த பீரங்கிகள் உற்பத்தி செய்யப்பட்டுச்சு. ரஷ்யாவிடம் India ஏற்கனவே ஆயுத டீலிங் கொண்டிருந்ததுனால இந்த பீரங்கிகள் ராணுவத்துக்காக வாங்கப்பட்டிருந்துச்சு. இந்த பீரங்கிகள் ஒவ்வொன்றும் சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புடையதாகும். இதுல 3 பேர் வந்து தாராளமாக பயணிக்கலாம். ஆனால் அவசியம் அப்படின்னா 5 பேர் வரைக்கும் கூட நம்ம பயணிக்க முடியும். ஏறத்தாழ 41,000 கிலோ எடை கொண்ட இந்த வகை பீரங்கிகள் வந்து 60லேருந்து 75 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் திறன் கொண்டவையாகும். ஆற்றில் செல்லும் திறன் கொண்டவையாக இவை அறியப்பட்டாலும் தண்ணீர்ல செல்லும் போது பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்ளும் பீரங்கிகளாகவே இது இருக்கு. இதை தயாரித்த ரஷ்யாவே இந்த பிரச்சனையை ஒப்புக்கொண்டாங்க. இது நீருக்குள்ள செல்லும் போது சில நேரங்கள்ல ஸ்டக் ஆகி நின்னுருது அப்படின்னு ரஷ்ய ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கையில தான் ஜம்மு காஷ்மீர்ல தற்போது நடந்த விபத்து குறித்து ராணுவம் வந்து உயர்மட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அதுவும் ஆற்றில் வந்து நீர் திடீரென அதிகரிச்சதுனால ஏற்பட்ட விபத்துல குறைஞ்சது 5 ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு முதற்கட்ட தகவல்களை சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் 5 பேர் வந்து அந்த விபத்துல உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற பகீர் தகவல் கிளப்பி இந்தியாவே வந்து சோகத்துல ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். மேலும் நம்முடைய இந்திய ராணுவ வீரர்களை எடுத்துட்டோம்னா காஷ்மீர் உள்ளிட்ட எல்லை பகுதிகள் வந்து எப்போதுமே ஹை அலர்ட் மோட்ல தான் இருப்பாங்க. அங்கு தொடர்ச்சியாக பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டு தான் வருவாங்க. அப்படிதான் இன்னைக்கும் காஷ்மீர்ல அவங்க வழக்கமான பயிற்சியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில் அங்கு திடீரென இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது தொடர்பாக நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களும் எக்ஸ் பதிவுல வந்து தன்னுடைய கவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது லடாக்ல ராணுவ டேங்க் ஆற்றை கடக்கும் போது ஏற்பட்ட துரதிருஷ்டவசமான விபத்துல நம்முடைய துணிச்சலான ராணுவ வீரர்கள் 5 பேர் வந்து உயிரிழந்தது ஆழ்ந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு.
துணிச்சலான வீரர்கள் நம்முடைய தேசத்துக்கு அளித்த முன்மாதிரியான சேவையை நாம் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். துயரமான இந்த நேரத்துல தேசம் வந்து அவங்க கூட உறுதுணையாக நிற்கும், உறுதியாக நிற்கும் அப்படின்னும் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்களும் நம்முடைய நாட்டுக்காக உயிர் நீத்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு நம்முடைய நாடு வந்து பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிரதமர் Narendra Modi அவர்களும் தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்முடைய சார்பாகவும் நம்முடைய நண்பர்கள் சார்பாகவும் நாம வந்து இந்த கமெண்ட்லையும் நம்ம இந்த வீடியோ மூலமாகவும் தெரிவித்துக் கொள்ளலாம். நம்முடைய நாட்டுக்காகவும் நம்முடைய நாட்டு மக்களுக்காகவும் நமக்காகவும் அயராது உழைத்து கொண்டு 24 மணி நேரமும் நமக்காக பாடுபட்டு இருக்கும் நம்முடைய ராணுவ வீரர்கள் ஒவ்வொரு ராணுவ வீரருக்கும் நாம் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இன்று நாம் 5 ராணுவ வீரர்கள் இழந்து வாடிட்டு இருக்கிறோம். இந்த 5 ராணுவ வீரர்களுடைய இழப்பு நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னே தான் நாம சொல்லணும். இவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நமக்காக உயிர் நீத்த 5 ராணுவ வீரர்களுக்கு நாம மிகப்பெரிய ஒரு ராயல் சல்யூட்டை வைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India வில் சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரித்து பயன்படுத்துவதை அரசு ஊக்குவிச்சுட்டு வர்றாங்க. வீடுகளில் சோலார் பேனல்களை அமைத்தால் மானியம், மின்சார கட்டணத்தில் சலுகை அப்படின்னு பல அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. இதனால சோலார் பேனல்களை தயாரித்து வழங்கும் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை India வில் அதிகரிச்சுட்டு வருது. ஆனா இதுல தான் ஒரு பிரச்சனை இருக்கு. சோலார் பேனல்களில் பொருத்தப்படும் பெரும்பாலான பொருட்கள் China கிட்ட இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது. குறிப்பாக சோலார் செல்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற முக்கிய பாகம் முதன்மையாக China விடமிருந்து தான் இறக்குமதி செஞ்சுட்டு வர்றோம். இதை கட்டுப்படுத்த அரசு திட்டமிட்டுள்ள நிலையில தான் India விலேயே சோலார் செல்கள் உற்பத்தி அதிகரித்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. India வுடைய சோலார் செல் உற்பத்தி திறன் வந்து 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள்ள 5 மடங்கு அதிகரிச்சிருக்கு. 30 கிகாவாட்ஸ் அப்படிங்கிற அளவை எட்டும் அப்படின்னு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் செயலாளர் பூபீந்திர சிங் பல்லா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலம் India சோலார் பேனல்களுக்கு China உள்ளிட்ட நாடுகளை சார்ந்திருப்பது குறையும் அப்படின்னும் அடுத்த ஆண்டு சோலார் செல் இறக்குமதிக்கு மத்திய அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை கொண்டுட்டு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் India வுக்கு தேவையான பொருளை உள்நாட்டிலேயே தயாரிப்பது அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்களுடைய இலக்கை எட்ட முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே சர்வதேச அளவில் China வில் தான் அதிக எண்ணிக்கையில சோலார் பேனல்களை உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்யறாங்க. இவற்றில் பெரும்பாலான சோலார் பேனல்கள் குறைந்த தரத்தில் இருப்பதாக India வை சேர்ந்த உற்பத்தியாளர்கள் புகார் சொல்லிட்டு வர்றாங்க. சர்வதேச அளவில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலும் கூட சீன நிறுவனங்களுடைய சோலார் தயாரிப்புகள்னால தங்களுடைய சோலார் தயாரிப்புகள் விற்பனையாவதில்லை அப்படின்னு வியாபாரிகள் புகார் சொல்லிட்டு வர்றாங்க. இதனையடுத்து அமெரிக்க அரசு கடந்த மாதம் China விலிருந்து சூரிய மின்சக்தி தொடர் சம்பந்தப்பட்ட பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. India விலையும் கூட பல்வேறு சோலார் பேனல் உற்பத்தியாளர்களும் China விலிருந்து தரம் குறைவான பொருட்கள் India வில் இறக்குமதி செய்யப்படுவதாக தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இதனால தங்களுடைய பொருட்கள் விற்பனையாவதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்முடைய மத்திய அரசு அனுமதிக்கும் சோலார் மாடல்களை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும் அப்படிங்கிற கட்டுப்பாடு அமல்ல இருக்கு. இந்த நிலையில தான் India விலேயே சூரிய மின்சக்தி தயாரிப்புக்கு தேவையான பொருட்கள் உற்பத்தியை அதிகரிச்சுட்டு வருது. இதன் காரணமாக கூடிய விரைவில் மத்திய அரசு வந்து China விலிருந்து சோலார் செல்கள் மற்றும் பிற பாகங்களை இறக்குமதி செய்வதற்கு கட்டுப்பாடுகளை கடுமையாக்க இருக்காங்க.
அதனால இனி சீனாவுடைய தயவே தேவையில்லை அப்படின்னு சீனாவை உதறி தள்ளியிருக்காங்க India. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ரொக்க பண புழக்கத்திலிருந்து டிஜிட்டல் பண பரிமாற்றத்திற்கு India வந்து துரித வேகத்தில் மாறிட்டு வருது. நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு பயனுள்ள நடவடிக்கைகள் அப்படின்னு நிதி நடவடிக்கை பணிக்குழு, அதாவது FATF இருக்காங்க இல்லையா, இவங்க நடத்திய 2023-24 பரஸ்பர மதிப்பீட்டில் India வுக்கு பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. சட்டவிரோத பணப்புழக்கம் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதி வழங்குவதை தடுப்பதற்கான சர்வதேச நாடுகளுடைய நிதி சார்ந்த செயல்பாட்டு பணிக்குழு தான் நிதி நடவடிக்கை பணிக்குழு, அதாவது பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது தான் FATF அப்படின்னு சொல்லுவோம். India வந்து 2010 FATFல வந்து உறுப்பினரானாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ML/TF அபாயங்களை குறைத்தல் மற்றும் JAM அப்படின்னு சொல்லப்படுகிற ஜன்தன், ஆதார், மொபைல் பயன்பாடு மற்றும் பண பரிவர்த்தனைகள் மீதான வலுவான விதிமுறைகள், நிதி சேர்க்கை மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை கணிசமாக அதிகரிப்பது MLTF அப்படின்னா மணி லாண்டிங், டெரரிஸ்ட் பினான்சிங் அபாயங்களை குறைக்கிறது. ஜூன் 26 முதல் ஜூன் 28 வரைக்கும் சிங்கப்பூர்ல நடைபெற்ற FATF மாநாட்டின் நிறைவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள பரஸ்பர மதிப்பீட்டு அறிக்கையில பார்த்தீங்கன்னா India வை வழக்கமான பின்தொடர்தல் பிரிவில் சேர்த்தாங்க. இந்த பிரிவில் G20 நாடுகளில் 4 நாடுகள் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மணி லாண்டரிங் மற்றும் பயங்கரவாத நிதியுதவி ஆகியவற்றை எதிர்த்து போராடுவதற்கான India வுடைய முயற்சியில இது முக்கியமான மைல்கல்லாகும். ஊழல், மோசடி மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களிலிருந்து கிடைக்கும் வருமானம் உள்பட பண மோசடி மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி வழங்குறதுனால ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்காக India மேற்கொண்டுள்ள வலுவான மற்றும் விரிவான நடவடிக்கைகளை FATF வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. பண அடிப்படையிலான பொருளாதாரத்திலிருந்து டிஜிட்டல் பொருளாதாரத்துக்கு மாறுவதற்கான துரித நடவடிக்கைகள், பண மோசடி மற்றும் தீவிரவாதத்துக்கு பண உதவி செய்வதற்கான அபாயங்களை India வந்து கவனமாக கையாள்வதாக கூறும் FATF பரஸ்பர மதிப்பீடு India வுடைய செயல்திறன் நாட்டின் வளர்ந்து வரும் பொருளாதாரத்துக்கு கணிசமான பலன்களை தருவதாக சொல்லியிருக்காங்க. India வுக்கு கிடைச்சிருக்கும் இந்த அங்கீகாரமானது பிற நாடுகள் India வை முன்மாதிரியாக கொண்டு இயங்குவதற்கான நாட்டின் தலைமை பண்பை சுட்டிக்காட்டுது. 2014 முதல் இந்திய அரசாங்கம் வந்து மணி லாண்டரிங், டெரரிஸ்ட் ஆக்டிவிஸ்ட் மற்றும் கருப்பு பணத்தை கையாள்வதற்காக தொடர்ந்து சட்ட மாற்றங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அமலாக்க முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த பலமுனை மூலோபாய முயற்சிகள் சர்வதேச தரத்துக்கு ஏற்ப நடவடிக்கைகளை உள்ளடக்கியதாக இருக்கு. FATF உடனான India வுடைய ஈடுபாட்டை வருவாய்த்துறை வந்து முன்னெடுத்து சென்றதாக அந்த வெளியீடு வந்து சொல்லியிருக்காங்க. பல்வேறு அமைச்சகங்கள், தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம், மாநில அதிகாரிகள், நீதித்துறை, நிதித்துறை கட்டுப்பாட்டாளர்கள், சுய ஒழுங்குமுறை அமைப்புகள், நிதி நிறுவனங்கள், பிரதிநிதிகளை உள்ளடக்கிய பல்வேறு பல ஒழுங்கு குழுவின் சிறப்பான முயற்சிகள் மற்றும் பங்களிப்புகள்னால தான் India வுக்கு இந்த பாராட்டு கிடைச்சிருக்கு. நாட்டுடைய இந்த கூட்டு முயற்சி பண மோசடி எதிர்ப்பு மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளிப்பதை எதிர்த்து போராடுவதற்கான India வுடைய கட்டமைப்பு சிறந்தது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு உலக நாடுகள் வந்து India வை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. மேலும் India வுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க India எடுத்திருக்கும் முக்கியமான நடவடிக்கைகளுக்கு கிடைத்த பாராட்டாக அமையுது இது. பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி செய்வதற்கான முயற்சிகளை திறம்பட செயல்படுத்துவதற்கு ஆசிய பிராந்தியத்தில் உள்ள பிற நாடுகளுக்கு இது ஒரு அளவுகோலை அமைக்குது அப்படின்னும் India வை வந்து முன்னுதாரணமாக எடுத்து பாருங்கள் அப்படின்னு India வை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக மற்ற நாடுகளுக்கு வந்து FATF வந்து சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.